பூஜை அறையில் இருக்க வேண்டிய சுவாமி படங்கள் குலதெய்வத்தின் புகைப்படம் பூஜையறையில் இருக்க வேண்டும். சரஸ்வதி ச, கணபதி க, லட்சுமி ல, முருகர் மு ஆகிய தெய்வங்களின் முதல் எழுத்தைச் சேர்த்தால் சகலமும் என வரும். பெருமாள் வெற்றிகளைச் சேர்த்து தரும் தெய்வமாக அறியப்படுகிறார். அதனால் ஐவரும் இருக்கும் புகைப்படம் அவசியம். பொதுவாக சுவாமிகளின் புகைப்படங்கள் கிழக்கு நோக்கி இருக்க வேண்டும். மீனாட்சி, காமாட்சி போன்ற அம்மன் படங்கள் இருப்பதும் நல்லது. திருமாலின் பாதம் பணிந்த பாக்கியம் தரும் சடாரி வைணவ தலங்களில் திருமாலை வழிபட்டதும் தீர்த்தம், துளசி பெற்று சடாரி ஆசியோடு திரும்பும் போதுதான் அந்த திருக்கோயில் வழிபாடு நிறைவு பெறுகிறது. சடாரியை சடகோபனாக ஏற்கும் மரபும் இருக்கிறது. சடகோபன் மூலமாகவே திருமாலின் திருவடிகளில் நம் தலையைச் சமர்ப்பிக்க முடியுமாம். சடாரி ஆசி பெறுவதன் மூலமாக ஒருவரது மனதில் உள்ள ஆணவம் அகன்று அமைதியும் மகிழ்ச்சியும் குடிகொள்வதாக நம்பிக்கை நிலவுகிறது. ஒவ்வொரு நாளும் சிறப்பாக அமைய சொல்ல வேண்டிய மந்திரம். முருகன் வழிபாடு பக்தர்களுக்கு மாமருந்து. எளியோர் கூப்பிட்ட குரலுக்கு ஓடிவரும் தெய்வம் முருகன். அதனால்தான் முருக பக்தர்கள் எண்ணிக்கை அனுதினமும் அதிகரித்து வருகிறது. வேலும் மயிலும் சேவலும் துணை என்ற மந்திரத்தை தினந்தோறும் உச்சரித்து வந்தால் முருகனின் அருளை பரிபூரணமாக பெறலாம். தினமும் கண் விழிக்கும் போது ஆறு முறை இம்மந்திரத்தை சொல்லிவிட்டு எழுங்கள். அந்த நாள் உங்களுக்கு சிறப்பானதாக அமையும். இந்த சிறப்புமிக்க கோயில் தமிழ்நாட்டில் மட்டுமே இருக்கிறது. உலகளந்த பெருமாள் கோயில் திருவண்ணாமலையில் இருந்து சுமார் முப்பத்தெட்டு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிறது. மகாபலியின் ஆணவத்தை அடக்க வாமன அவதாரம் எடுத்ததை குறிக்கும் விதமாக இந்த கோயில் எழுப்பப்பட்டுள்ளது. உலகளந்த பெருமாள் வலது கால் ஊன்றி இடது கால் தூக்கிய நிலையில் காட்சியளிக்கிறார். இந்தியாவிலேயே இத்தகைய வித்தியாசமான அமைப்பு இங்குதான் இருப்பதாகச் சொல்கிறார்கள்.